ஆண்டவனே நினைச்சாலும் இன்னொரு முறை படைக்க முடியாத ஒரு அதிசயம்.
எஸ்.
ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு பூமி, ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார்.
நடிகை விந்தியா அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டி, இதில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே விந்தியா அவர்கள் வந்து பகிர்ந்திருக்காங்க தன்னுடைய திரையுலக வாழ்க்கை அனுபவம் குறித்து. அதில் ஒவ்வொருத்தரை பற்றியுமே அவங்க நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதில் ஒரு நட்சத்திர கலை விழா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சிங்கப்பூரில் வந்து நடந்துச்சு. அதில் கலந்துக்கிறதுக்காக மலேசியாலேருந்து சிங்கப்பூருக்கு பஸ்ஸில் போகிறாங்க. அதுக்காக ஒரு ரெண்டு மூணு பஸ் வருது. அதில் ஒரு பஸ்ஸில் வந்து சீனியர் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க, இன்னொரு பஸ்ஸில் மற்ற நடிகர்கள் எல்லாருமே இருக்காங்க. இப்படி ரெண்டு மூணு பஸ் வருது. அதில் உங்கள் பஸ்ஸு வெளியில் வந்துருச்சு, போயிட்டுருக்கு. திடீர்னு அந்த பஸ்ஸை வந்து நிப்பாட்டிடுறாங்க. என்ன திடீர்னு பஸ்ஸு நின்றுச்சேன்னு சொல்லி எல்லாரும் பார்க்கும்போது டக்குன்னு Rajinikanth அவர்கள் பஸ்ஸுக்கு வெளியில் பேக்கை வச்சுக்கிட்டு ஸ்டைலாக நிற்கிறாங்க. நான் இந்த பஸ்ஸில் வரலாமா உங்களோட அப்படின்னு சொல்லி கேட்டோடனே எல்லாரும் பயங்கரமாக கத்தி ஆரவாரம் எழுப்பி Rajinikanth அவர்களும் அவங்களோட பஸ்ஸில் போகிறாங்க. அப்போது சிங்கப்பூர் போகிற வரைக்கும் யாருமே தூங்கவே இல்லை. ஃபுல்லாக Rajinikanth அவர்களும் சேர்ந்து ஆடி பாடுறது அவங்களோட பயங்கர ஒரு என்ஜாய்மெண்ட்டாக அந்த மொமெண்ட்டை வந்து மறக்கவே முடியாத ஒரு தருணம் அப்படின்னு விந்தியா அவர்கள் பகிர்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே விந்தியா அவர்கள் சொன்ன முக்கியமான விஷயம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில், ஆண்டவனே நினைச்சாலும் இன்னொரு முறை படைக்க முடியாத ஒரு அதிசய பிறவி ரஜினி சார். ஒரே சூரியன், ஒரே பூமி, ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி விந்தியா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அவரை மாதிரி நேர்மையாக இருக்க முடியாது, அப்படி ஒரு ஜென்யூனான பர்சன். அதுமாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து ரஜினி சாரை நேரில் பார்த்து சந்திச்சது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஹைதராபாத்லேருந்து சென்னைக்கு வந்துக்கிட்டு இருந்தோம் ஒரு கல்யாணம் முடிச்சுட்டு. அப்போது ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து சீட்டு. அப்போ நிறைய விஷயங்கள் பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ வந்து என்னுடைய பேச்செல்லாம் அவர் பயங்கரமாக புகழ்ந்தார். அப்போ நான் வந்து சொன்னேன், சார் என்னால் தாங்க முடியல சார், நாம் ஏற்கனவே பறந்துக்கிட்டு வேற இருக்கோம், எனக்கு உங்களுடைய இந்த புகழ் வார்த்தைகள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மாதிரி சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு விந்தியா அவர்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது வேட்டையன் திரைப்படத்தை ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு நான் நேரில் போய் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்தேன். ரசிகர்களோடு உட்காந்து ரொம்ப ரசித்தேன். ஒரு சினிமா இப்போ வந்து சினிமாவாக எடுத்திருக்காங்க, நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. மெசேஜை திணிக்கலை, திணிக்காமல் ஏற்ற மெசேஜை குடும்பத்தோடு எல்லாருமே போய் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு thalaivar படத்தை சூப்பராக thalaivar வந்து நல்ல எனர்ஜெட்டியாக வந்து காமிச்சிருக்காங்க, எனர்ஜெட்டிக்காக அப்படின்னு விந்தியா அவர்கள் ரொம்பவும் பெருமிதத்தோடு பேசியிருக்காங்க அந்த பேட்டியில். சூப்பர் ஸ்டாரை பற்றி யார் பேசினாலுமே நமக்கு இனிக்கும். விந்தியா அவர்கள் அவங்களுடைய ஸ்டைலில் பேசினதும் ரொம்ப ரொம்ப இனிப்பாக நன்றாக இருந்தது கேட்பதற்கு. நீங்கள் அவங்களுடைய பேச்சு குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.